தளபதி விஜய் வந்து எதை தொட்டாலும் வெற்றி தான். கொடியில் வந்து அந்த அந்த பூ, அந்த யானை இதெல்லாம் போட்டிருக்கிறாங்க. சாதாரணமாக அவர் ஒரு விஷயத்தை கையில் எடுக்க மாட்டார். ஏன்னா அவர் சின்ன குழந்தை மனசில் இடம் பிடிச்சார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சின்ன குழந்தைங்க மனசில் இடம் பிடிச்சார். அதுக்கப்புறம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் தளபதி விஜய் சார் தான் சின்ன குழந்தைங்க மனசில் இடம் பிடிச்சார்.
இப்போ விஜய் வந்து இப்போ கொடி அறிமுகப்படுத்தியிருக்காரு.
இது நான் தள்ளி போயிருந்தேன்.
ஆ
அது வந்து இப்போ நிறைய இடத்துல ச சர்ச்சையாயிட்டு இருக்கு. அந்த யானை படம் இது பண்ணது அதெல்லாம் சர்ச்சையாயிட்டு இருக்கு.
ம்
எப்படி பார்க்குறீங்க? ஒரு நடிகர் வந்து இப்போ விஜய் வந்து அரசு துவங்கி இருக்கிறது வந்து பல இடத்துல எதிர்ப்பு வருது, அது எப்படி பார்க்குறீங்க?
தளபதி விஜய் வந்து எதை தொட்டாலும் வெற்றி தான். அதாவது என்னை சினிமாவில் வாழ வைத்த தெய்வம் தளபதி விஜய் சார். திருப்பாச்சி திரைப்படத்தின் மூலமாக எனக்கு வாழ்க்கையில் திருப்பம் ஏற்படுத்தி கொடுத்தாங்க. விஜய் சார் வந்து அந்த கொடியில் வந்து அந்த அந்த பூ, அந்த யானை இதெல்லாம் போட்டிருக்கிறாங்க. சாதாரணமாக அவர் ஒரு விஷயத்தை கையில் எடுக்க மாட்டார். ஏன்னா இன்றைக்கி உச்சத்தில் இருக்கிற நடிகர் கிட்டத்தட்ட இரநூறு கோடி ரூபா முந்நூறு கோடி ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் விட்டுட்டு அவர் பொது பொது சேவைக்கு வர்றாருன்னு சொன்னால் அவருக்கு பின்புலம் சரியாக இருக்கிறது. அவர் பின்புலம் மிக மிகச்சரியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தன்னம்பிக்கை அதை விட சரியாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக நிச்சயம் அவர் ஜெயிப்பார். சினிமாவில் எப்படி ஜெயிச்சாரோ அதே மாதிரி அரசியலும் ஜெயிப்பாருங்கிறது எங்களுடைய கருத்து.
ஆனால் இப்போ எதனால் இவ்வளோ எதிர்ப்பு வருது அவருக்கு? இதனால் இப்போ ஏன்னா இப்போ கொடியில ஆரம்பித்து எல்லா இதுலேயும் இப்போ ஒரு க- கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. அது எதனால் இப்போ எதிர்ப்பு வருது?
ம் எதனால் எதிர்பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து இப்போ தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் தாங்க இந்த மாதிரி, மற்ற நாட்டிலலாம் இந்த மாதிரி கிடையாது. அது குறிப்பாக இந்தியாவில் தான் இந்த மாதிரி ஒரு ஒருத்தர் புதுசாக கட்சி ஆரம்பித்தாங்கன்னா அதுக்கு பல பேர் எதிர்ப்பு தெரிவிக்கத்தான் செய்யும். அதெல்லாம் மீறி வர்றவங்க தான் ஜெயிக்கிறாங்க. கண்டிப்பாக விஜய் சார் ஜெயிப்பாங்க. ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் பார்த்து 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 இது சரியாக வருமா, இது சரியாக வராதா அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து செய்கிறாங்க. நிச்சயமாக ஜெயிப்பாங்க. சினிமாவில் எப்படி ஜெயிச்சாரோ அதே மாதிரி அரசியல் கொடிகட்டி பறப்பார் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. அவருக்கு பின்புலம் நிறையா இருக்குது, நிறையா இருக்குது. அது அது அதனால தான் அவர் இறங்குறார். ஆமாம், இல்லாட்டி அவர் வர வரவே மாட்டார் சினிமாவுக்கு. ஏன்னா அவருக்கு பர்சனல், அவர் கூட பர்சனலாக நான் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது நூற்றி தொண்ணூறு நாள் அவர் கூட பழகியிருக்கேன். அவருடைய மனநிலை என்னங்கிறது அப்படி தெரியும். அவர் மனசில் ஒன்று நினச்சிட்டாருன்னா பின்வாங்கவே மாட்டார். அந்த மாதிரி ஒரு மனிதர்.
பின்புலம்னா எதே மாதிரி சொல்கிறீங்கண்ணா?
பின்புலம்னா மக்கள் தான், மக்களை தான் பின்புலம் சொல்கிறேன். ஆமாம், இன்றைக்கி இளைஞர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவர் பின்னாடி தான் இருக்காங்க. அதை நம்பி அவர் இறங்குறாரு. கண்டிப்பாக சினிமாவில் ஜெயிப்பார், அரசியலையும் ஜெயிப்பார். ஆமாம்,
வந்து யாருமே சினிமா நடிகர்கள் பெருசா வந்து அரசியல்ல ஜொலிக்கல.
ஆ ஒரே ஒரே விஷயம் சார், அதாவது சின்ன குழந்தைங்க மனசை யார் பிடிக்கிறாங்களோ அவங்க ஜெயிப்பாங்க.
இப்ப விஜய்க்கு அந்த.
சினிமாவிலும் சரி அரசியலும் சரி. சின்ன குழந்தைங்க மனசில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் கட்சி ஆரம்பிச்சிருந்தாருன்னா இன்றைக்கி அவர் தான் சிஎம். அவர் சின்ன குழந்தை மனசில் இடம் பிடிச்சார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சின்ன குழந்தைங்க மனசில் இடம் பிடிச்சார். அதுக்கப்புறம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் தளபதி விஜய் சார் தான் சின்ன குழந்தைங்க மனசில் இடம் பிடிச்சார். பிறந்த குழந்தை மூணு மாதம் கழிச்சு அந்த பிறந்த குழந்தை பாடுது, அப்படி போடு போடு போடுன்னு பாடுது. அது காரணம் என்ன? அந்த அளவுக்கு விஜய் வந்து ரசிகர்களை தக்க வச்சிருக்கார். அதனால் வந்து எம்ஜிஆர் எம்ஜிஆர் எப்படி சின்ன குழந்தைங்க மனசில் இடம் பிடிச்சாரோ அதே மாதிரி தளபதி விஜய் சார் சின்ன குழந்தைங்க மனசில் இடம் பிடிச்சிருக்காரு. நிச்சயம் அரசியலில் கண்டிப்பாக ஜெயிப்பார், அதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. இது முகஸ்துதிக்காக சொல்லலை, அவர் கூட பழகணும் அவர் கூட நடிச்சன்றதுக்காக சொல்லலை. ஒரு பொதுமக்கள் பொதுமக்கள் ஆகிய பொதுமக்கள் ஒருத்தராக நின்று நான் சொல்கிறேன். ஆமாம், இது நடிகனாக நான் சொல்லலை, ஒரு பொதுமக்கள் ஒருத்தராக நான் சொல்கிறேன்.